لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت.
நம்ம தப்ப உணரவும் மாட்டோம், தெரியாத விஷயத்தை தெரிஞ்ச மாதிரியும் காட்டிக்குவோம். எப்படின்னா, நகைச்சுவைக்காண்டி ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் எழுதியிருந்தார், கழுதை புலியை யாராவது பார்த்தவர் உண்டா அப்படின்னு எழுதியிருக்காரு. கழுதை புலியை யாராவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நாம என்ன செய்யணும், தெரிஞ்சிச்சுன்னா பார்த்துருக்கேங்க, தெரியலாட்டி என்ன செய்யணும், தெரியலாட்டி தெரியலன்னு ஒத்துக்கிற மனப்பான்மை நம்மள்கிட்ட நிறைய பேர்ட்ட இல்லை. ஒன்று தெரியுது, தெரியுதுன்னா தெரியுது, தெரியலாட்டி என்ன செய்யணும், தெரியலை அப்படிங்கணும். நம்மள சில பேர் என்ன செய்வோம், சமாளிக்கிறது. இந்த புளியை பார்த்துருக்கீங்களா, புலிண்டா எப்படி இந்த ஆமை மாதிரி ஊந்து ஊந்து போகுமே அப்படிம்பாங்க. புலி எப்படி, புலிண்டா எப்படி இருக்கும்டா, தெரியும்டா தெரியும்னு சொல்லணும். தெரியாட்டி என்ன செய்யணும், தெரியலன்னு சொல்றது அழகான உதாரணம். பொய்யை மறைக்கிறதுக்கு பொய், தெரியலைங்கிறத வந்து தெரியலைங்கிறது வந்து ஒரு அசிங்கமான விஷயம் கிடையாது. தெரியலைங்கிற தப்பை வந்து ஒரு ஆள் ஒரு தப்பை சொல்லிட்டாருங்களே, நீங்க செஞ்ச தப்பு பாய், நீங்க இப்படி செய்யக்கூடாது, நீங்க சொன்னது தப்பு பாய். நல்ல மூமியுடைய பண்பு என்ன தெரியுமா செய்யணும், உடனே தப்பா சரி நான் மாத்திக்கிறேன், இனிமே வராம பாத்துக்கின்றேன், இனிமே இந்த தப்பு என்கிட்ட வராது, வந்துச்சுன்னா ஒன்று ரெண்டு தடவையில சொல்லிருங்க நான் மாத்திக்கின்றேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, அதுக்குண்டான மரியாதையே வேற. நல்ல மனுஷன் சொன்ன என்ன செஞ்சுக்கிட்டாரு, ஏத்துக்கிட்டாரு. நீங்க பேசுனீங்க இல்லைங்க இப்படி பேசுனீங்க எப்படி இருந்துச்சுன்னா, இல்லை நான்லாம் அப்படி பேசல. கீழ் நிலைமையில நீங்க உட்கார்ந்து உங்களை யோசிச்சிருந்தா தான் தப்பை உணர முடியும். நீங்க ரசூல்லா காலத்துல வாழ்ந்த சஹாபாக்கள் எடுத்துக்க, சஹாபாக்கள் சில பேர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு வந்தாங்க, சில பேர் இஸ்லாத்தை ஏத்துக்கு வராம காபிர்களா இருந்தாங்க. அவங்க ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. என்ன அபசவத்தை வல்லாங்கிற சூறா உங்களுக்கு தெரியும். என்ன, அந்த பெரிய கூட்டத்தார்கள்லாம் ரசூல்லாட்ட உட்காந்து பேசிக்கிறாங்க. என்னண்டா, நாங்கள் இஸ்லாத்துக்கு வர ரெடி, இப்பவே இஸ்லாத்துல சேர்ந்துக்கிறோம், ஆனா என்ன செய்ய முடியாது, இந்த கருப்பைகளோட ரெண்டு தொழுவ முடியாது, இந்த அடிமைகளோட ரெண்டு தொழுவ முடியாது, அவங்களுக்கு ஒரு பள்ளியை கட்டி கொடுத்துட்டு பணக்காரங்களான எங்களுக்கு ஒரு பள்ளியை கட்டி கொடுத்துட்டு முடிஞ்சு போச்சு மேட்ரு. ரசூல்லா என்ன நினைக்கிறாங்க, இது ஒரு சின்ன விஷயம் தானே, பின்னாடி மாத்திரலாம்னு சொல்லி உள்ளத்துல என்ன வந்திருக்கு. ஒரு சஹாபி என்ன செய்யறாரு, அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் அந்த அஸ்ஸலாமு அலைக்கும், அவருக்கு கண்ணு தெரியாத சஹாபி, அஸ்ஸலாமு அலைக்கும் ரசூலுல்லாஹ்ங்கிறார். பதில் சொல்லல ரசூலுல்லாஹ். ஏன் இந்த மேட்ரு சம்பந்தமா தான் அவங்க பேசிக்கிருக்காங்க உட்கார்ந்து முன்னாடி. என்ன, அவங்களுக்கு தனி பள்ளி, நமக்கு தனி பள்ளி, அவங்க ஒரு மார்க்கம், நம்மளை படி லைஃபா பிரிச்சு விட்டுரு அப்படின்னு சொல்லி ரசூல்லா பதில் சொல்ல உடனே உடனே அல்ல நினைச்சில யார் இருக்கான்னு பார்க்கல, உடனே வசனத்தை இறக்குறான். என்ன, அபசவத்த வல்லா அஞ்சா உள்ளாகுமா, உன்னைய தேடி ஒருத்தவர் வர்றாரு, கண்ணு தெரியாதவர் அவரு, உன்னைய தேடி வந்து ஒருத்தவர் சலாம் சொல்றாரு, அவரை நீ மறுக்கிறியா?
நேர்வழியை காட்டுறது யார் கையில இருக்குது? அல்ல உடனே கண்டிக்கிறாள் ரசூல்லா. இது மாதிரி சில பல தருணங்கள்ல தவறை ஒத்துக்கொள்ள மனப்பான்மை ரசூல்லா கிட்ட நிறைய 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 இருந்துச்சு. நாம என்ன செய்யணும்? அந்த மனப்பான்மையை நிறைய வளர்த்துக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னா மனைவியா இருந்தாலும் ஏத்துக்குவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உம்ரா செய்யறக்காண்டி மக்காவிலேருந்து வந்தாங்கல்ல, என்ன செஞ்சாங்க? மக்கத்து வாசிகள்லாம் தடுத்தாங்க. இப்ப உம்ரா செய்யக்கூடாது, நீ என்ன செய்ய, அடுத்த வருஷம் வந்து செஞ்சுக்க. வந்து தடுத்த உடனே ரசூல்லா உமர்ல அவர்களுக்கு கோபம் தாங்கல. எப்படி ரசூல்லா நம்ம உம்ராவுக்குன்னு வந்துட்டான், ஹஜ்ஜுக்குன்னு வந்துட்டான், ஆட்டுக்குட்டி எல்லாம் வந்துருச்சு, எல்லாம் கொண்டு வந்தாச்சு, போவோம் அப்படிங்கிறாங்க. ரசூல்லா என்ன செய்றாங்க? அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்கிறாங்க. அலிதில் அவன் என்ன செய்றாங்க? அப்படியே உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த மாதிரி ரசூல்லா ஒரு காரியத்தை சொல்லி சஹாபாக்கள் மருத்துவரா நீங்க வரலாறுல பார்க்கவே முடியாது. ரசூல்லா என்ன செய்றாங்க? எல்லா கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, யாரும் கேட்ட மாதிரி இல்லை. ஆனா ரசூல்லாவுடைய மனைவிமார் என்ன செய்றாங்க? முதல்ல நீங்க செய்யுங்க, அடுத்தடுத்து எல்லாரும். எந்த அளவுக்குண்டா உமர்ல அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நம்ம சத்தியத்துல தானே இருக்கிறோம் அப்படி கேட்கறாங்க. சத்தியத்துல தானே இருக்கிறோம், அப்புறம் எதுக்கு நீங்க ஏன் இவ்வளவு பொறுமை காக்குறீங்க அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் நினைக்கிறாங்க, ரொம்ப பொறுமையா இருக்கிறாங்க. ரசூல்லா நினைக்கிறாங்க, வந்த இடத்துலயே அதே இடத்துல உட்காந்துட்டு என்ன செய்றாங்க? கொண்டு வந்த குர்பானியா இருக்கிறாங்க, தலையில உள்ள முடியெல்லாம் வலிக்கிறாங்க. இது எதுக்கு சொல்றோம்னா, தவறை யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை நம்ம இடத்தில் வராவிட்டால் தவறை நம்மால் திருத்திக் கொள்ளவே முடியாது. நாம செய்யறது தப்புன்னு நமக்கே தெரியாம இருக்குங்க. சில விஷயங்கள்ல நாம சரின்றே நினைச்சே செஞ்சுக்கிருப்போம். நம்ம சரியா தான் செய்யறோம், நம்ம சரியா தான் செய்யறோம், நம்ம சரியா தான் செய்யறோம்னு சொல்லி நாம நினைச்சுக்கிட்டே இருப்போம். சரியா தப்பான்னு எப்ப தெரியும்? இன்னொரு ஆளை வச்சு பரிசுத்தி பார்ப்போம், சோதிச்சு பார்த்தா தெரிஞ்சுக்கிறோம். தப்ப உணராவிட்டால் நம்ம என்ன செய்வோம்? தப்பை ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். முதல் விஷயம் என்னன்னா, நம்ம உள்ளத்துல வச்சுக்கோங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எந்த தருணத்திலையும் யாராவது தவறை சுட்டி காட்டினால் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க? அடுத்த நொடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மாறுவார். நாம என்ன செய்யணும்? வரக்கூடிய காலகட்டத்துல தப்பு என்று ஒருத்தர் சுட்டி காட்டுறாங்க, ஏங்க இப்படி செய்யக்கூடாதுங்க, போன்ல இந்த மாதிரிலாம் வச்சிருக்க கூடாதுங்க, நீங்க பேசுனதுல ஒரு சில தப்பு வந்துச்சுங்க. தப்ப சொல்றதுக்குன்னு ஒரு காரணம் இருக்கு. சில பேர் தப்பு கண்டுபிடிக்கிறதுக்குன்னே உட்காந்துருக்கு, சில ஆட்கள் உட்காந்துருக்கு. எப்படி அவர் ஆனா சொன்னாலும் இல்ல ஆனா சொல்லல ஊனா சொன்னிய அந்த மாதிரி விட்டு தள்ளுங்க. தவறு என்று உணர்ந்தால் எப்படின்னா, நம்ம உணர்ந்த காரியம் எப்படின்னா, ஒருத்தருக்கு தெரியாம போச்சுன்னு சுட்டி காட்டாம போச்சுன்னு வைங்களேன், ஒரு கடைசி வரையும் தெரியவே தெரியாது. சொன்ன உடனே ஏத்துக்கிட்டா அது நல்ல மூமினுடைய பண்பும் கூட.
தவறை ஒரு ஆள் சுட்டி காட்டி அதை நீங்க ஏத்துக்கலண்டா நீங்க அதை தப்பாவே நினைக்கலன்னு அர்த்தம். தப்பை ஏற்றுக்கொள்ளணுங்கிற மனப்பான்மை வந்துருச்சுன்னா நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட மாற்றம் வரும். ஒருத்தர் ஒரு தப்பை சுட்டி காட்டி இப்படி குர்ஆன் ஹதீஸ்ல இல்ல இப்படி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டினால் அது சரியா இருக்கும் பட்சத்தில் என்ன செய்யணும்? அடுத்த நொடியே என்ன செய்யணும்? நம்ம மாத்திக்கணும். தப்பா இருந்தால் மாற்றிக்கொண்டு அதன் அடிப்படையில் வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களை என்னையும் ஆக்கி.